சமூகம் டிவியினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றொரு சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கின்றோம். இந்த ஆய்வு பகுதியில் நாங்கள் பார்க்க போன்ற விடயங்களாக Gaza மக்களை மீள்குடியேற்றுவதற்காக இடம்பெயர்வு நிர்வாகத்தை நிறுவ Israel திட்டம், இரவோடு இரவாக Gaza வுக்கு மின்சாரத்தை நிறுத்திய Israel Netanyahu போட்ட உத்தரவு, ஹமாசுடனான அமெரிக்க சந்திப்புகள் குறித்து வெளியான தகவல், லெபனானில் இஸ்ரேலிய இருப்பை முடிவுக்கு கொண்டு வருவதாக ஹிஸ்புல்லா சபதம், அணுசக்தி இராணுவ மயமாக்கல் கவலைகளை தணிக்க பேச்சுவார்த்தைகள் பரிசீலிக்க கூடும் ஈரான் திட்டவட்டம், பேச்சுவார்த்தை என்பது மிரட்டல் மற்றும் ஆணைகளிலிருந்து வேறுபட்டது சுட்டிக்காட்டும் ஈரான், அணு ஆயுத அபாயம் குறித்து ட்ரம்ப் அதிரடி எச்சரிக்கை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். Gaza பகுதியிலிருந்து பலஸ்தீனிய குடியிருப்பாளர்களை மீள்குடியேற்றுவதற்கு வசதியாக Israel தனது பாதுகாப்பு அமைச்சகத்திற்குள் ஒரு குடியேற்ற நிர்வாகத்தை அமைப்பதில் செயல்பட்டு வருகிறது என்று இஸ்ரேலிய நிதியமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச் அறிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu வின் கூட்டணி அரசாங்கத்தின் முக்கிய உறுப்பினரும் தீவிர வலதுசாரி தலைவருமான அவர் சமீபத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தில் நடந்த ஒரு மாநாட்டின் போது இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த நிகழ்வை குடியேறிகளுக்கு ஆதரவான லாபி குழுவான Israel நிலகாகஸ் ஏற்பாடு செய்தது. இடம்பெயர்வு நிர்வாகத்திற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே நடந்து வருவதாகவும் ஸ்மோட்ரிச் மேலும் விரிவாக கூறினார். முன்மொழியப்பட்ட இடமாற்ற திட்டத்தின் கீழ் ஒரு நாளைக்கு சுமார் 10,000 பேர் Gaza விலிருந்து வெளியேற்றப்படலாம் என்றும் சுமார் 2 மில்லியன் மக்கள் தொகை 6 மாதங்களுக்குள் இடம்பெயர்ந்து செல்ல வாய்ப்புள்ளது என்றும் அவர் இதன்போது வெளிப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஸ்மோட்ரிச்சின் கூற்றுப்படி Gaza அகதிகளை ஏற்றுக்கொள்ளும் நாடுகளை அடையாளம் காண Israel அமெரிக்க நிர்வாகத்துடன் தொடர்ந்து ஒருங்கிணைந்து செயல்படுகிறது என்பது தெளிவாகிறது. இஸ்ரேலிய ஆட்சியின் இடம்பெயர்வு இயக்குநரகத்தை நிறுவும் நடவடிக்கை மனித உரிமை அமைப்புகள் மற்றும் சர்வதேச பார்வையாளர்களிடமிருந்து கண்டனத்தை தூண்டியுள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகள் இன அழிப்புக்கு சமமாக இருக்கும் என்றும் பிராந்தியத்தை மேலும் சீர்குலைக்கும் என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். ட்ரம்பின் Gaza ரிவியரா திட்டத்திற்கு பிராந்தியத்திலும் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளிடமிருந்தும் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அரபு தலைவர்கள் எகிப்தால் வரையப்பட்ட $53 பில்லியன் மதிப்புள்ள மாற்று Gaza மறுசீரமைப்பு திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளனர். இந்த திட்டம் அதன் மக்களை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி Gaza வை மீண்டும் கட்டியெழுப்புவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுக்கும் நடவடிக்கைகளில் இறங்கியுள்ள Israel இப்போது Gaza பகுதிக்கு செல்லும் மின்சாரத்தை மொத்தமாக முடக்கியுள்ளது. இதனால் Gaza பகுதியில் உள்ள கடல் நீரை குடிநீராக்கும் ஆலையின் செயல்பாடுகள் பாதிக்கப்படும் சூழலில் குடிநீர் பஞ்சம் ஏற்படும் என அஞ்சப்படுகிறது. Gaza மீதான அடுத்த கட்ட நடவடிக்கையாக Gaza பகுதிக்கு வழங்கப்படும் மின்சாரத்தை உடனடியாக நிறுத்துவதாக Israel அறிவித்துள்ளது. ஏற்கனவே ஹமாசுடனான மோதல் மீண்டும் அதிகரித்து வரும் சூழலில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. Israel எரிசக்தித்துறை அமைச்சர் எலி ஹோகன் உத்தரவின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் வசம் இன்னுமே பல பணைய கைதிகள் உள்ளனர். அவர்களை எப்படியாவது விடுவிக்க வேண்டும் என்பதில் Israel, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தீவிரம் காட்டி வருகிறது. அதன் ஒரு பகுதியாகவே ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே இப்போது மின்சார சப்ளையை Israel நிறுத்தியுள்ளது. இது தொடர்பாக Israel எரிசக்தித்துறை அமைச்சர் எலி ஹோகன் கூறுகையில், எங்களால் முடிந்த அனைத்து நடவடிக்கைகளையும் நிச்சயம் நாங்கள் எடுப்போம். இதன் மூலம் பணைய கைதிகளை எங்களால் சீக்கிரம் மீட்க முடியும். இன்னொரு தாக்குதலை நடத்த ஹமாஸ் Gaza வில் இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் என்றார். இதற்காக Gaza மின் நிலையங்களுக்கு மின்சாரம் அனுப்புவதை நிறுத்துமாறு Israel மின்சார கழகத்திற்கு அறிவுறுத்தும் கடிதத்தையும் அவரது அலுவலகம் வெளியிட்டுள்ளது. இதனால் Gaza பகுதியில் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்படும் என்றே தெரிகிறது. கடலுக்கு அருகே அமைந்துள்ள Gaza வில் குடிநீருக்கு சிக்கல் நிலவுகிறது. அவர்கள் கடல் நீரில் இருந்து குடிநீராக்கும் ஆலைகள் மூலமாகவே நீர் தேவையை பூர்த்தி செய்து வருகிறார்கள். இந்த ஆலைக்கும் மின்சார சப்ளை நிறுத்தப்படுவதால் தண்ணீர் உற்பத்தியும் பாதிக்கப்படும் என அஞ்சப்படுகிறது. இதேவேளை ஹமாசுடனான அமெரிக்க சந்திப்புகள் குறித்த சில விவரங்களை பலஸ்தீனிய பத்திரிகையாளர் தாமர் அல்மிஷால் வெளியிட்டார். கடந்த வாரம் தோஹாவில் அமெரிக்காவிற்கும் ஹமாசுக்கும் இடையே 4 நேரடி சந்திப்புகள் நடைபெற்றன. அமெரிக்க குடியுரிமையுடன் உயிருடன் இருக்கும் ஒரு சிப்பாயை விடுவிப்பதற்காகவும் 4 உடல்களுக்காகவும் அமெரிக்கர்கள் தனி பகுதி ஒப்பந்தத்தை கோரினர். ஹமாஸ் ஒரு பகுதி ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டு நூற்றுக்கணக்கான பலஸ்தீன கைதிகளை விடுவிக்க கோரியது. ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட 100 பேர் உட்பட 250 கைதிகளை விடுவிக்க அமெரிக்கா ஒப்புக்கொண்டது. மீதமுள்ளவர்கள் நீண்ட தண்டனை அனுபவித்து வருகின்றனர். ஆயுள் தண்டனை பட்டியலில் இருந்து 50 பேர்களை வீட்டோ செய்யும் உரிமையை Israel கோரியது. அதே நேரத்தில் ஹமாஸ் அதிகபட்சமாக 10 ஆட்சேபனைகளுக்கு ஒப்புக்கொண்டது. நான்காவது சந்திப்பில் ஜனாதிபதி Donald Trump விலக விரும்புவதாக கூறி அமெரிக்கா பின்வாங்கியது. ஒப்பந்தத்தை இறுதி செய்யாமல் சந்திப்பு முடிந்தது என்று அல் ஜசீராவின் பலஸ்தீன பத்திரிகையாளர் தாமர் அல் மிஷால் கூறியதாக தி கிராடில் குறிப்பிட்டது. மறுபுறம் லெபனானின் இறையாண்மையை பாதுகாப்பதில் ஹிஸ்புல்லாவின் வலுவான உறுதிப்பாட்டை வலியுறுத்தி தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய இருப்பை ஹிஸ்புல்லா குழு அனுமதிக்காது என்று ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் நைம் ஹாசெம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அல் மனார் தொலைக்காட்சிக்கு அளித்த தொலைக்காட்சி நேர்காணலில் பேசிய ஹாசெம், போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த போதிலும் எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் பதிலளிக்க ஹிஸ்புல்லா முழுமையாக தயாராக இருப்பதாக கூறினார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் ஹிஸ்புல்லா தாக்குதல்களை நிறுத்திய போதிலும் கடந்த 2 மாதங்களாக அந்த குழு இராணுவ தயார் நிலையை பேணி வருவதாக ஹாசெம் சுட்டிக்காட்டியுள்ளார். Israel பலமுறை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாகவும் ஒப்பந்தத்தின் விதிமுறைகள் Israel லிட்டானி நதிக்கு அப்பால் பின்வாங்க வேண்டும் என்றும் ஆனால் அது இன்னும் நடக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்நாட்டு விடயங்களில் தேசிய ஸ்திரத்தன்மை மற்றும் நிர்வாகத்திற்கான ஹிஸ்புல்லாவின் உறுதிப்பாட்டை ஹாசெம் வலியுறுத்தினார். உள் பாதுகாப்பில் பாதுகாப்பு படைகளுக்கு பிரத்யேக அதிகாரம் இருக்க வேண்டும் என்று அவர் மீண்டும் வலியுறுத்தினார். இருப்பினும் லெபனானுக்கு Israel ஏற்படுத்தும் இருத்தலியல் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு இஸ்ரேலை எதிர்கொள்வதில் ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்கள் முக்கியமானவை என்று ஹாசெம் கூறினார். இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு லெபனானின் உரிமை என்றும் அதை ஹிஸ்புல்லா தொடர்ந்து நிலைநிறுத்தும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். போருக்கு பிந்தைய லெபனானின் மறு கட்டமைப்பு குறித்தும் ஹாசெம் கருத்து தெரிவித்தார். போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீண்டும் கட்டியெழுப்புவது லெபனான் அரசின் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்றும் அறிவித்தார். லெபனானின் அரசியல் மற்றும் இராணுவ விவகாரங்களில் ஹிஸ்புல்லாவின் தொடர்ச்சியான பங்கை வலியுறுத்திய அவர் இஸ்ரேலிய அச்சுறுத்தல்கள் இருக்கும் வரை குழுவின் எதிர்ப்பு நீடிக்கும் என்பதை உறுதிப்படுத்தினார். பதட்டங்கள் அதிகமாக இருப்பதால் இஸ்ரேலிய படைகள் லெபனான் பிரதேசத்தில் இருக்கும் வரை ஹிஸ்புல்லாவின் எதிர்ப்பு தொடரும் என்று அதன் தலைமை சபதம் செய்துள்ளது. லெபனானின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பு மிக முக்கியமானது என்று கூறி தெற்கு லெபனானில் இருந்து Israel முழுமையாக வெளியேறுவதை உறுதி செய்வதில் குழு தனது உறுதியை வெளிப்படுத்தியுள்ளது. மறுபுறம் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை ஒழிப்பதே நோக்கமாக இருந்தால் எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறாது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் சாத்தியமான இராணுவமயமாக்கல் தொடர்பான கவலைகளையும் நிவர்த்தி செய்வது நோக்கமாக இருந்தால் ஈரான் பேச்சுவார்த்தைகளுக்கு உடன்படக்கூடும் என்று ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானிய தூதரகம் கூறியுள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் சாத்தியமான இராணுவமயமாக்கல் தொடர்பான கவலைகளை நிவர்த்தி செய்வதே பேச்சுவார்த்தைகளின் நோக்கமாக இருந்தால் அத்தகைய விவாதங்கள் பரிசீலனைக்கு உட்பட்டதாக இருக்கலாம். இருப்பினும் ஒபாமா அடைய தவறியதை இப்போது நிறைவேற்றிவிட்டதாக கூறுவதற்காக ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டத்தை அகற்றுவதே நோக்கமாக இருந்தால் அத்தகைய பேச்சுவார்த்தைகள் ஒருபோதும் நடக்காது என்று நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரான் இஸ்லாமிய குடியரசின் நிரந்தர மிஷனின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு பதிவு கூறியது. இதேவேளை ஈரானின் அணுசக்தி திட்டம் எப்போதும் அமைதியானது என்றும் தொடர்ந்து அமைதியாகவே இருக்கும் என்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். அழுத்தம் அல்லது மிரட்டலின் கீழ் பேச்சுவார்த்தை நடக்க முடியாது என்பதை வலியுறுத்தியுள்ளார். நாங்கள் அழுத்தம் அல்லது மிரட்டலின் கீழ் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம். எந்த விடயமாக இருந்தாலும் அத்தகைய பேச்சுவார்த்தைகளை நாங்கள் கருத்தில் கொள்ள மாட்டோம். பேச்சுவார்த்தை என்பது மிரட்டல் மற்றும் ஆணைகளை வெளியிடுவதிலிருந்து வேறுபட்டது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடனான ஈரானின் தொடர்ச்சியான ராஜதந்திர ஈடுபாடுகளை அவர் மேலும் எடுத்துரைத்தார். ஈரான் தற்போது 3 ஐரோப்பிய நாடுகளுடனும் ரஷ்யா மற்றும் சீனாவுடன் தனித்தனியாகவும் பரஸ்பர மரியாதையுடனும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாகவும் ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அதிக நம்பிக்கையை வளர்ப்பதற்கும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதற்கும் வழிகளை ஆராய்வதாகவும் அதற்கு ஈடாக சட்டவிரோத தடைகளை நீக்குவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் கடந்த கால அனுபவங்களிலிருந்து ஈரான் மீதான அமெரிக்காவின் அணுகுமுறைக்கு எதிராக அராச்சி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கா ஈரானுடன் மரியாதையுடன் ஈடுபடும் போதெல்லாம் அதற்கு பதிலாக மரியாதை கிடைத்துள்ளது என்பதை எடுத்துக்காட்டினார். ஆனால் அது அச்சுறுத்தும் நிலைப்பாட்டை எடுக்கும் போதெல்லாம் அது ஈரானிடமிருந்து எதிர்ப்பை எதிர்கொண்டுள்ளது. ஒவ்வொரு செயலும் தவிர்க்க முடியாமல் ஒரு எதிர்வினையை தூண்டுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். இறுதியாக உலகில் ஏராளமானோர் பருவநிலை மாற்றம் குறித்த விடயங்கள் மீதே கவனம் செலுத்தி வருகிறார்கள். ஆனால் அதைவிட அணு ஆயுதங்களால் ஏற்படும் அபாயம் பயங்கரமானது என்று அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப் கூறியுள்ளார். ரஷ்யா உக்ரைனை ஊடுருவிய விடயம் கடைசியில் அணு ஆயுத அச்சத்தில் வந்து முடிந்துள்ளது. புடின் உக்ரைனை ஊடுருவியது போல ஐரோப்பா மீதும் போர் தொடுப்பாரானால் ஐரோப்பாவை காப்பாற்ற தனது அணு ஆயுதங்களை தருவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி மானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். உலக நாடுகள் பல தங்கள் நாட்டின் பாதுகாப்பு குறித்து கவலைப்பட துவங்கியுள்ள நிலையில் அணு ஆயுதங்கள் குறித்த பேச்சு முக்கியத்துவம் பெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்று தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டால் அது உலகத்தின் அழிவில்தான் சென்று முடியும் என்று கூறியுள்ளார். அணு ஆயுத தாக்குதல் நாளையே கூட நடக்கலாம் என்று கூறியுள்ள ட்ரம்ப், பைடன் பல ஆண்டுகளாக பருவநிலை மாற்றத்தால் உடனடி ஆபத்து காத்திருக்கிறது என்றே கூறி வந்தார். நான் இல்லை என்கிறேன், அதைவிட பயங்கர அபாயமான அணு ஆயுதங்கள் என்னும் விடயம் பல நாடுகளில் இருக்கிறது. அணு ஆயுதங்கள் பயங்கர ராட்சதர்கள், அவை பல மைல் தூரத்தில் வாழும் மக்களை வெடித்து சிதற செய்துவிடும் என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். ட்ரம்பின் இந்த கருத்து ஏற்கனவே Ukraine Russia, Israel Hamas, Israel Iran இடையேயான போர் பதற்றங்களை அதிகரித்துள்ளது. இத்துடன் சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியானது நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.